ஒரே படத்தில் ஆறு நிகழ்வுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு எம் கே தியாகராஜ பாகவதர் நடித்த படம் அம்பிகாபதி. அதே பெயரில் இருபது ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலும் மீண்டும் எடுத்தார்கள். இதில் ஆறு முக்கிய நிகழ்வுகள் நடந்தன. அவை: ஒன்று, இப்படத்திற்கு கதைவசனம் எழுத ஒப்பந்தமான பாவேந்தர் bharathidasan கருத்து வேறுபாடு காரணமாக விலக சக்தி கிருஷ்ணசாமி, சின்ன அண்ணாமலை, மா லட்சுமணன் ஆகியோர் திரைக்கதை அமைக்க ப நீலகண்டன் வசனம் எழுதி இயக்கினார். இரண்டு, இப்படத்தில் கம்பர் வேடத்தில் நடிக்க முதலில் ஒப்புக்கொண்ட பாகவதர் பின்னர் விலகிய நிலையில் எம் கே ராதா கம்பராக நடித்தார். மூன்று, கலைவாணரும் மதுரமும் இப்படத்தில் நடித்திருந்தாலும் படம் வெளியாகும் நேரத்தில் கலைவாணர் மறைந்துவிட அவரது சிலையை இந்த படத்தில் காட்டியிருப்பார்கள். நான்கு, இப்படத்தில் தான் சிவாஜிக்கு நடிகர் திலகம் என்னும் அடைமொழி டைட்டில் கார்டில் போடப்பட்டது. ஐந்து, இப்படம் கருப்பு வெள்ளை என்றாலும் மூன்று பாடல்கள் மட்டும் வண்ணத்தில் எடுத்திருந்தார்கள். ஆறு, இரண்டு அம்பிகாபதிக்கும் ஜி ராமநாதனே இசையமைத்திருந்தார்.